ஹலோ வியூவர்ஸ், நான் Iyer's Recipe லேருந்து பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ஒரு மோர் குழம்பு பண்ணுறேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், மாம்பழம் பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன மாம்பழம் முழுசாக பங்கனப்பள்ளி எடுத்துட்டா நல்லது. நல்லா ரைப்பாக இருக்கிறது, ஸ்வீட்டாக இருக்கணும். ஏன்னா அதுலேயே ஒரு டாட் புளிப்பு உண்டு, அந்த புளிப்பு போகிறோம், இதுக்கு ஜாஸ்தி வேண்டாம். அதுக்கப்புறம் அரைச்சி விட்றதுக்கு வந்து கொஞ்சோண்டு கண்டும் காணாதையுமா துளியோண்டு ஜீரா இல்லை ஜீரா பொடி. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு 2.5 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், காரம் இல்லாதது இலசா. அதுக்கப்புறம் கல் உப்பு மசியறதுக்காக வேண்டி இதுலேயே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தேங்காய், ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு, குட்டி ஸ்பூன் அது, இதை பாருங்க ஐஸ்கிரீம் ஸ்பூனு, இதால் வந்து அரிசி மாவு இதை எடுத்து போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் அரை குழுக்கரண்டி போகிறோம், ஜாஸ்தி வேண்டாம். அரைச்சிட்டு கடைசியில் கருவேப்பிலையை ஒரு 5-6 எதழ் வச்சு ஒரு லேசாக ஒரு ஓட்டை ஓட்டிட்டா போகிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து முதல்ல கடுகு தாளித்து கொட்டிடணும். கொஞ்சம் வெல்லம் வேணும் கண்டிப்பாக இதுக்கு. மாம்பழம் மோர் குழம்புலையும் கொஞ்சம் இந்த அளவுக்கு வெல்லம் வேணும். வெல்லம் ஒரு பெரிய கட்டியாக எடுத்துக்கணும். இதோ கடுகு போட்டுவிட்டேன். அது வெடித்த உடனே மிளகா வத்தலை போட்டுடணும். வாசனைக்கு தான் அது, காரத்துக்கு இல்லை. மிளகா வத்தலை போட்டுடணும். மிளகா வத்தலை போட்டுட்டு இந்த மாம்பழத்தை இப்படியே இதில் போட்டுடணும். இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இதில் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி, அந்த மாம்பழம் கலருக்காக வந்து ஜாஸ்தி போடக்கூடாது, இல்லைன்னா அது ரொம்ப கலராக இதுவாகிடும். மஞ்சப்பொடி ஒரு துளி, ஒரு பிஞ்சு, நல்ல கோல்டன் கலரில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா. பாருங்கள் எவ்வளோ போடுறேன், உங்கள் கையால் ஒரு பிஞ்சு போட்டு எல்லாம் போடுறேன், ஜாஸ்தி வேண்டாம். இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். இதை வதக்கும் போது இந்த வெல்லத்தை போட்டுடணும். போட்டால் அது கரைஞ்சிடும். இந்த வெல்லம் கரையிறது கணக்கு வச்சுன்னா போதும். இந்த வெல்லம் கரைஞ்சாச்சு அப்படின்னா இந்த மோரக்குழம்புக்கு அரைச்சதை தூக்கி இதில் கொட்டிக்கணும் நம்ம. இதுலேயே தயிரையும் விட்டு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் தயிரை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம், ஆடு பண்ணிக்கலாம் இதோட. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மோர் குழம்பு, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதிரி ஸ்வீட்டும் இருக்கும், அந்த மோரோட டேஸ்ட்டும் இருக்கும். சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், அடைக்கி நல்லா இருக்கும்.
அடைக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். இந்த பாருங்க, இது நல்லா கரைஞ்சிடுது. ரைப்பாக இருக்கு இல்லையா, நல்லா கரைஞ்சிடுது. இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இதுவாகிடும் உங்களுக்கு. நான் வந்து இதுக்கு வந்து நம்ம கஷ்டம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட்டுக்க வேண்டாம். ஆனால் நான் வந்து இதுக்கு வந்து ஒரு பூசணிக்காவை வந்து வேக விட்டு வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு, பூசணிக்காய் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, பூசணிக்காய் வேக விட்டு வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டோன்னா, இதோடையே போட்டுட்டோன்னா இதுவாகிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இந்த தண்ணி கொஞ்சம் வதங்கிய கம்மியாயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. இந்த அரைச்சி விட்டதை நம்ம கொட்டிடலாம். ஏன்னா இந்த தண்ணியோடையே ஊற்றினா ரொம்ப உங்களுக்கு வந்து இதுவாகிடும், தண்ணி ஆகிடும் மோர் குழம்பு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். இது நல்லா கொதிச்சு கம்மியாகட்டும். அதுக்கப்புறம் இதை தூக்கி கொட்டிடலாம். இப்போ பாருங்க, அரைச்சி விட்டதை வந்து நான் இதில் கொட்டிட்டேன். இதை கொட்டி கலந்துட்டேன். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இது தயிர் வேண்டியிருக்கு. அதை நல்லா கரைச்சிட்டு கெட்டி தயிர் தான் ஊற்றணும், நல்லா திக்கா. இதை பாருங்க, இன்னும் கொஞ்சம் மிக்சிலேயே அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதோ இப்படியே ஊற்றிடுவேன். ஸோ இந்த குவான்டிட்டி போதும். இப்போ பாருங்க, அந்த ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி நம்ம போட்டது எவ்வளோ அழகான கலர் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். அதுக்கு மேலே ஒன்றும் ஜாஸ்தி கொதிக்க வேண்டாம் இது. அதுக்கப்புறம் ஏனத்தில் மாத்திர வேண்டியதான். உங்களுக்கு உப்பு உரப்பு எல்லாம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் கூட ஒரு சுத்து. ஆனால் இது கொஞ்சம் திதிச்சுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் இதே போதும். ஊசி மிளகாய் இருந்தால் 2 போதும். அதுக்கு மேலே வேண்டவே வேண்டாம். நல்லா திதிச்சுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்புறம் இன்னொன்று, மோர் ரொம்ப புளிப்பாக வச்சுக்க வேண்டாம். ஃப்ரெஷ் கர்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. நான் வந்து வெளியில் வாங்கின தயிரும் அதுக்கப்புறம் ஆற்று தயிர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு புளிப்பு அவ்வளவா பிடிக்காது, எங்கள் ஆத்துக்காருக்கும் பிடிக்காது. அதனால அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அதனால நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இது மாம்பழ மோர் குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோதான். நம்ம வந்து ஏனத்தில் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மாற்றிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, மோர் குழம்பு வந்து நல்லா இதுவாயிடுது. கொதிச்சு இறக்கிட்டேன். அதை ஏனத்தில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி இவ்வளோ திக்காக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா நீங்கள் வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் மோர் குழம்பு. இது இந்த மாம்பழ மோர் குழம்புங்கும் போது இவ்வளோ திக்னஸ் வரும். அது இந்த மாம்பழத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது வந்து ஆக்சுவலி மாம்பழம் சூடு, சம்மரில் தான் இது கிடைக்கும். அதனால இது என்ன பண்ணுறதுன்னா, மாம்பழத்தை வாங்கி வந்து உடனே தண்ணியில் ஒரு ஹாஃப் டே நீங்கள் போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, மாம்பழத்தில் இருக்கிற சூடும் இறங்கிடும். அப்புறம் அது மேலே ஏதோ பழுக்கிறதுக்காக வேண்டி ஏதேதோ ஆட் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறா, எனக்கும் தெரியாது. அதனால அதெல்லாமும் போயிடும். போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மாம்பழத்தை தோல் சீவி யூஸ் பண்ணானாக்கா ரொம்ப நல்லது. நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்க. ஞாபகமாக பெல் பட்டன் அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. அதுக்கப்புறமா நான் கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.